ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்துல சேரங்கோட்டை பர்வதவத்தினி அம்மன் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில பன்னிரெண்டாம் வகுப்பு படிச்சு வந்த மாணவிய அதே பகுதியை சார்ந்த இருபது வயது இளைஞர் முனிராஜ் என்பவர் கத்தியால குத்தி கொன்றிருப்பது ஒட்டுமொத்தமான ராமேஸ்வரத்தையும் அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது. என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சு பார்த்தா, ராமேஸ்வரம் பக்கத்துல தனுஷ்கோடி போற ஒரு கடற்கரை கிராமம் சேரங்கோட்டை. அந்த சேரங்கோட்டையில மாரியப்பன் கவிதா இந்த தம்பதியுடைய பெண் வந்து பன்னிரெண்டாம் வகுப்புல படிச்சுட்டு இருக்காங்க. வீட்டுல இருந்து ஒரு ஐநூறு மீட்டர்ல, ஒரு அரை கிலோமீட்டர்ல பள்ளிக்கூடம் இருக்கு. அவங்க எப்போதும் போல நடந்து தான் அந்த பள்ளிக்கு போவாங்க வீட்டுல இருந்து. அப்ப அந்த கடற்கரை சாலை வழியாக பள்ளிக்கு சென்று இருக்காங்க. சக தோழிகளும் கூட போறாங்க. அப்படி போகும்போது பின்னாடியே ஒருத்தன் லுங்கியை கட்டிட்டு நடந்து வந்திருக்கான். அந்த பொண்ணு திரும்பி திரும்பி பதில் சொல்லிட்டு வந்திருக்கு. திடீர்னு பார்த்தா லுங்கிக்குள்ள மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து அந்த பெண்ணுடைய பிடரியில பின்பகுதியில குத்துறான். குத்துன உடனே அந்த பொண்ணு கொலாப்ஸ் ஆகி கீழே விழுந்துருது. சம்பவ இடத்துல அந்த பெண் வந்து உயிர் நீத்துறாங்க. பள்ளிக்கூடத்திற்கும் அவங்க வீட்டுக்கும் இடைப்பட்ட தூரத்துல, பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு இருநூறு மீட்டர், வீட்டுல இருந்து முந்நூறு மீட்டர், ஒரு பத்து நிமிஷம் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தா பள்ளிக்கூடத்துக்கு உள்ள போயிருப்பாங்க. ஒருவேளை அவங்க உயிர் தப்பிப்பான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா இந்த நாய் என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தா தொடர்ச்சியா இந்த பெண்ணு பின்னாடியே தினமும் சுத்தி இருக்கிறான்.